திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித்சபேசா சுத சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் பணிந்து போற்றி திருவாவடுதுறை ஆதீன குருமுதல்வரையும் திருஞான சம்பந்த பெருமானையும் மனம் மொழி மெய்களால் வழுத்திக் கொண்டு குருமகா சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்று நாம் சிந்திக்க இருப்பது மயிலாடுதுறை பதிகம். முதலாவதாக மயிலாடுதுறையை பற்றி நாம் சிந்தித்துக் கொள்ளலாம். அற்புதமான ஒரு தலம் மயிலாடுதுறை. அது காவிரி தென்கரை தலம், சோழ நாட்டுல இருக்கக்கூடியது. ஆஹ் ஆயிரம் ஆனாலும் மாயிரம் ஆகுமா அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. மாயிரம்ங்கிறதும் மயிலாடுதுறைங்கிறதும் ஒண்ணுதான். அம்பாள் வந்து மயில் வடிவில, எப்படி மயிலாப்பூர்ல மயில் வடிவில வழிபட்டாங்களோ அது மாதிரி இங்கேயும் மயில் வடிவில வழிபட்டிருக்காங்க. ஆஹ் இங்கு இறைவன் ஆடிய தாண்டவத்துக்கு கௌரி தாண்டவம் என்று பெயர். அம்மையின் வேண்டுகோளுக்காக பெருமான் ஆடிய தாண்டவம் என்று சொல்லப்படுகிறது. இந்த தலம் கௌரி மாயூரம் என்று சொல்லப்படுகிறது. மேலும் சூதவனம், சிகண்டிபுரம், பிரம்மபுரம், தென்மயிலை என்பதெல்லாம் வேறு பெயர்கள். இந்திரன், பிரம்மன், ஆஹ் வியாழ பகவான், அகத்தியர், சப்த மாதாக்கள், அடுத்து உமாதேவி ஆகியோர் வழிபட்ட தலம் என்று சொல்லப்படுகிறது. இறைவனுடைய திருநாமம் மயூரநாதர். அப்புறம் ஆஹ் கல்வெட்டுக்கள் எல்லாம் மயிலாடுதுறையார், மயிலாடுதுறை அரண் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இறைவி திருநாமம் அபயாம்பிகை அஞ்சல் நாயகி. தல விருட்சம் வந்து மா வன்னி. தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம், காவிரி ரிஷப தீர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. துலா மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த துலா ஸ்நானம்னு பண்ணுவாங்க. ஐப்பசி மாசம் முழுவதும் நீராடுவதற்கு ஒரு உகந்த தலமாக, புண்ணிய தலமாக இருக்கிறது. ஞான சம்பந்த பெருமானும் நாவுக்கரசு பெருமானாலேயும் பாடல் பெற்ற தலமாக இருக்கிறது என்று நம்ம பார்க்கிறோம். ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் ஆஸ்தான மண்டபம், அதுல ரெண்டு பக்கம் விநாயகர் சுப்பிரமணியர் சன்னதி, அதை தாண்டி கொடிமரம், நேரே பார்த்தா சுவாமி சன்னதி, அடுத்தால உள் சுற்றுல இடப்பக்கம் சந்திரன், அப்புறம் மயிலம்மையோட சன்னதியும் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் இந்திரன், அக்னி, யமன், நிருதி இவர்களெல்லாம் வழிபட்ட லிங்கங்களும், மகாவிஷ்ணுவும் வருணன், வாயு ஆகியோர் வழிபட்ட லிங்கங்களும், அதாவது கிட்டத்தட்ட அட்டதிக்கு பாலகர்கள் வழிபட்ட லிங்கங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க.
அடுத்து மகாலட்சுமியும் அஷ்டலட்சுமியும் நமக்கு காட்சி தர்றாங்க. திருமுறை கோயில் தனி சந்நிதியாக இருக்கிறது. அப்புறம் நடராஜ பெருமான் அம்பலவான திருமேனி மிகவும் நடராஜர் சபையில அழகா இருக்கு. அருணாச்சலேஸ்வரர் இருக்கிறாரு. அடுத்து கோஷ்டத்துல வந்து நர்த்தன கணபதி, ஆலிங்கன சந்திரசேகர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மன், பிஷாடனர், கங்கா விசர்ஜனர் போன்றோரது சந்நிதிகளும் இருக்கு. அப்புறம் அம்பாள் சந்நிதி தனியா இருக்கு. இந்த அபயாம்பிகை சதகம் அப்படிங்கிற பாடல் வந்து கல்வெட்டுக்கள்ல இருக்கு. உள் மண்டபத்துல அனவித்யாம்பிகை சன்னதியில சிவலிங்கம் இருக்குது. அதற்கு அடுத்தாற் போல ஆடிப்பூர அம்மனும் இருக்கு. ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல அம்பாள் வந்து நின்ற திருமேனி அழகான திருக்கோலத்துல இருக்கு. இங்க துலா ஸ்நானம் ஆடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அடுத்து காசி விஸ்வநாதரும் விசாலாட்சி இங்க எழுந்தருளி இருக்கிறார்கள். உத்தரமாயூரம்னு சொல்லக்கூடிய வள்ளலார் கோயில் வந்து காவிரிக்கு வடகரையில இருக்கு. இங்க வந்து மேதா தட்சிணாமூர்த்தி ரிஷபதேவருக்கு உபதேசிக்கக்கூடிய மூர்த்தியாக யோகாசனத்துல ஞான முத்திரையோட எழுந்தருளி இருக்கிறார் என்பது பாக்குறோம். அப்புறம் இந்த துலாஸ்தானத்துல கடை முழுக்கு, அதாவது ஐப்பசி இறுதி நாள் அன்று எல்லா கோயில்கள்ல உள்ள மூர்த்திகளும் இங்க உலாவாக வந்து மயூரநாதரோடு தீர்த்தம் கொடுப்பார்கள். அது மிகவும் விசேஷமான திருவிழாவாக நடக்கிறது. அந்த ஐப்பசி பெருவிழாவுல மயிலம்மை வழிபாட்டு ஐதீகம் சிறப்பா நடைபெறுது அப்படின்னு பாக்குறோம். கந்த புராணத்துல வழிநடை படலத்துல இந்த தலத்தை பற்றிய குறிப்பு இருக்கு. மகாவித்வான் அவர்கள் தல புராணமும் அபயாம்பிகை மாலையும் அபயாம்பிகை அந்தாதியும் பாடியிருக்காங்க. நல்லத்து கிருஷ்ணய்யர் என்பவர் அபயாம்பிகை சதகமும் ஆஹ் பாடியிருக்கிறார் பார்த்திருக்கிறோம். மேலும் கல்வெட்டுக்கள்ல இவரை மயிலாடுதுறை உடையார் என்றும் ஆஹ் இவருடைய திருநாமம் இருக்கிறது என்பதையும் பார்த்து கொண்டு, இப்போது நம்முடைய மூவனூரை காதலோடு வணங்கி ஆஹ் அங்கிருந்து பிள்ளையார் வந்து திரு மயிலாடுதுறை அப்படிங்கிற மாயூர தலத்தை அடைந்து அடையும் போது அந்தணர்கள்லாம் அடியார்களோடு எதிர்கொண்டு எழுந்தருளி மானேந்திய பெருமானை திருக்கோயில் சென்று ஞானசம்பந்த பிள்ளை வணங்குகிறார். எல்லையில்லாத ஆனந்தம் அடைந்து கரவின்றி நன்மா மலர் என்ற இந்த பதிகத்தை இசையோடு ஓதினார்கள். இப்போது ஆஹ் குருவருளாலும் திருவருளாலும் நாம் இப்போது இந்த பதிகத்தை சிந்திக்கலாம். ஆஹ் கரவின்றி நன்மா மலர் கொண்டு இரவும் பகலும் தொழுவார்கள் சிரம் ஒன்றிய செஞ்சடையான் வாழ் வரமா மயிலாடுதுறையே என்பது பாடல், முதல் பாடல். கரவின்றி, கரவு என்றால் வஞ்சனை, கள்ளம், இதெல்லாம் நெஞ்சில வந்து வஞ்சனை கரவெல்லாம் இல்லாம மனமிக்க சிறந்த மலர்களை பறித்து கொண்டு வந்து இரவும் பகலும் வணங்க சொல்லியிருக்காங்க. அப்படி தொழக்கூடிய அடியவர்களுக்கு சிரமொன்றிய செஞ்சடையான் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? தலைமாலை பொருந்தக்கூடிய செஞ்சடையை உடைய சிவபெருமான் வாழக்கூடிய பதியாகிய மயிலாடுதுறை மேம்பட்ட தலமாக இருக்கும். அது வள்ளன்மை உடையவராக அந்த பெருமான் இருக்கின்றார் என்று நமக்கு காட்டுகிறார். அப்போ மயிலாடுதுறையில இரவும் பகலும் தொழும் அடியார்களுக்கு சிரமொன்றும் சிவன் வாழும் இடம் என்று அழகாக இதனை நமக்கு ஆஹ் உணர்த்தி இருக்கிறார். சிரம் என்பது தலைமாலையை உணர்த்துகிறது என்று பார்க்கிறோம். அதான் இண்டையை குறிக்கிறது. ஆஹ் இந்த மாலையும் வச்சுக்கிடலாம், மண்டையோட்டு மாலையும் அணிந்திருப்பார்கள், அதையும் வைத்துக் கொள்ளலாம். ஆஹ் கரவாடும் வன்னஞ்சற்கு அரியானை என்றுதான் அப்பர் சுவாமி சொல்வாரு. அதனால மனசுல வஞ்சனை இல்லாம வழிபடணும் அப்படிங்கிற ஒரு குறிப்பு நமக்கு ஆஹ் சொல்லப்பட்டு மயிலாடுதுறையான் வந்து அடியார்களுக்கு வள்ளலாக அருளை வாரி வாரி வழங்குகிறார் என்ற செய்தி இதை நமக்கு சொல்லி இருக்கிறார். அடுத்து இரண்டாவது பாடல், வெங்கரியின் உரி போர்த்த பரமன் உறையும் பதி என்பர் குரவம் சுரபுன்னையும் வன்னி மருவும் மயிலாடுதுறையே என்பது. என்ன சொல்லுகிறார் என்று பார்த்தால், உறவெங்கரி இல்லையா? உரம் என்றால் வலிமை, வலிமை பொருந்திய அந்த கொடிய யானையை, வெங்கரின கொடிய யானை, அதை கொன்று அதோட தோலை போர்த்த பரமன் உறையக்கூடிய தலம் எது என்று பார்த்தோம் என்றால் புறாமரமும் சுரபுன்னை வன்னி போன்ற மரங்கள் சேர்ந்த திருமா மயிலாடுதுறை என்னும் தலம் என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். இந்த குரவங்கிறது புறாமலர் ஆஹ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் வன்னியலை நமக்கு தெரியும். சுரபுன்னை அப்படிங்கிறது தான் இந்த காலத்துல நாகலிங்க பூ என்று சொல்கிறார்கள். சரி, மூன்றாவது பாடல், ஊனத்து இருள் நீங்கிட வேண்டில் ஞான பொருள் கொண்டு அடிபேணும் தேனொத்தினியான் அமரும் சேர்வு ஆனம் மயிலாடுதுறை துறையே என்பது பாடல். சேர்வானம் மயிலாடுதுறையே என்பது பாடல். இந்த பிறப்புல நமக்குள்ள குறைபாடு என்னதுன்னா ஆணவம் அப்படிங்கிற இருள், அக இருள். அது நம்மை விட்டு நீங்க வேண்டும் என்றால் ஞான பொருளாக, ஞானம் தானே ஒளியை தரும். அதனால ஞான பொருளா இருக்கக்கூடிய சிவபெருமான் திருவடிகளை வணங்குங்கள் என்று குருநாதராக நம்மை ஆற்றுப்படுத்துகின்றார் ஞான சம்பந்த பெருமான். ஞான பொருளாய் நின்ற பெருமான் நல்ல அடியார் மேல் ஊனத்திருளை நீக்கும் அதுவும் உண்மை பொருள் போலும் என்று மிக அழகாக மற்றும் ஒரு தலத்து தேவாரத்திலே ஞானசம்பந்த பெருமான் சொல்லி இருப்பதையும் இப்போது பொருத்தி பார்த்துக் கொள்ளலாம்.
அப்போ தேனை ஒத்து இனியவனாக விளங்கக்கூடிய அந்த பெருமான் தனக்கு சேர்வான மயிலாடுதுறையில விரும்பி உரைகிறார் என்று காட்டுகிறார். அப்ப உயிர்களை அணுத்தன்மைப்படுத்தும் ஆணவ மலம் நீங்க வேண்டும் என்றால் ஞான பொருளை துணை கொண்டு மயிலாடுதுறையை பேணுங்கள். பேணுங்கள் என்றால் வழிபடுங்கள் என்று அர்த்தம். ஒரு அருமையான சைவ சித்தாந்த கருத்து சொல்லக்கூடிய பாடலாக இப்பாடல் இருக்கிறது. குறைபாட்டை உண்டாக்குவது மலம், அதான் ஊனம் என்று சொல்லியிருக்கிறது. அது என்ன குறைபாடுன்னா, சிவத்தோடு ஒன்றி சிவமாகும் தன்மை பெறக்கூடிய ஆன்மாவை மறைத்து அணுவாக்கக்கூடிய குறைபாடு என்று மிக அழகாக சொல்லி, முக்தி நிலையில இறைவன் நமக்கு தேன் போல இனிப்பா, தேனா இன்னமுதுமாய் தித்திக்கும் சிவபெருமான் இல்லையா? அதனால தேனை பாலை ஒத்து இருப்பன் முக்தியினில் கலந்தே என்பதெல்லாம் இங்க நினைவு கூர்ந்து கொள்ளலாம். ஆக மயிலாடுதுறையை அடிபேணுங்கள் என்று நமக்கு அதிலே வழிகாட்டி இருக்கிறார். இனி நான்காவது பாடலை பார்க்கலாம். அஞ்சொன் புலனும் அவை செற்ற மஞ்சன் மயிலாடுதுறையை நெஞ்சொன்றி நினைந்து எழுவார் மேல் துஞ்சும் பிணி ஆயினதானே என்று அழகாக சொல்லுகிறார். என்ன அஞ்சு இல்லையா புலன், அதாவது ஐம்பொறிகளை பற்றும் ஒள்ளிய ஒன் சொன்னனால நல்ல ஒள்ளிய புலன்களாகி அவைகளை கெடுத்த பெருவீரன் இல்லையா, செற்றன்னா அவற்றை கெடுத்த பெருவீரனாகிய சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய மயிலாடுதுறையை, மஞ்சன் அப்படிங்கிறது பெருமானை குறிக்கிறது, மைந்தன் என்றும் சொல்லலாம் அத. அந்த பெருமானது ஊர் எது என்று கேட்டால் நெஞ்சம் ஒன்றி, அதாவது மனம் ஒன்றி நினைந்து வழிபட எழுவார் மேல் வரும் பிறவி முதலிய பிணிகள். பிறவி பிணியே நீங்குதுன்னா அப்ப சாதாரண வினைக்கு ஈடாக நமக்கு உடலுக்கு வந்த பிணிகள் எல்லாம் அந்த பெருமானை வழிபட்டால் கண்டிப்பாக நீங்கும் இல்லையா? அவர் பொறிவாயில் ஐந்தவித்தவர். ஆகையால் அந்த பெருமான எழுந்தருளிருக்கும் மயிலாடுதுறையை நாம் மனம் ஒன்றி தியானிக்க வேண்டும். அப்படி தியானித்தால் நம்முடைய பிணிகள் எல்லாம் அழியும் என்று சொல்லுகிறார். சரியா? அப்ப செற்றன்னா கெடுத்தன்னு அர்த்தம். ஆஹ் மஞ்சன் அப்படிங்கிறது வலிமை உடையவன் என்று பொருள் தருகிறது. நினைந்து எழுவார் அப்படின்னா காலையில துயில் விட்டு நம்ம எழும்போதே தியானித்து பெருமானை தியானித்து கொண்டே எழ வேண்டும் என்று அழகாக குருநாதர் இல்லையா நமக்கு ஒரு உபதேசத்தை முக்கியமா உணர்த்துகிறார். எந்திரிக்கும் போதே என்னென்ன பணி இன்னைக்கு செய்யணும்னு நினைச்சுக்கலாம் எந்திரிக்க கூடாது. பெருமா இன்னைக்கு விடிஞ்சிட்டு நாமளும் இருக்கிறோம், சுவாமி நம்மளை நல்லபடியா வச்சிருக்கிறார், அவருக்கு நன்றி சொல்லி அவரை தியானித்துக் கொண்டேதான் எழுந்திருக்க வேண்டும் என்று அழகாக சொல்லி இருக்கிறார். சரி, இனி ஐந்தாம் பாடல். தனியார் மதி செஞ்சடையான் தன் அணியார்ந்த அவர்க்கு தனி அணியார்ந்தவர்க்கு அருள் என்றும் பிணியாயின தீர்த்தருள் செய்யும் மணியான் மயிலாடுதுறையே என்பது பாடல்.
தனி என்றாலே என்னது? குளிர்ச்சி, குளிர்ச்சியான மதி சந்திரனை தனது சிவந்த ஜடையில் அணிந்து அடுத்து என்ன செய்யறாரா? அணியார்ந்தவர்க்கு இல்லையா, தனக்கு அணுகிய தன்னை அணுகியவர்களுக்கெல்லாம் அருள் வழங்கக்கூடிய பெருமான் என்ன பண்றாரு? பிணி முதலியவற்றை எல்லாம் புகழ மூவகை பாசக்கட்டுக்களையும் பிணின்னு சொல்லுவோம் நம்மை பிடித்திருப்பதால். அதனால அதையெல்லாம் போக்கி அருள் புரியக்கூடிய மணி போன்றவன் நம் பெருமான் என்று மிக அழகாக அவருடைய சிறப்பை எடுத்து சொல்லி, அத்தகு மயிலாடுதுறையை சேர்ந்தவருக்கு எப்போதும் அருள் உண்டு, அருள் உளதாம் அப்படின்னு அருள் செய்யும் சொல்லியிருக்காருல்ல, அருள் செய்கின்றார் பெருமான் என்று சொல்கிறார். மணி போன்ற பெருமான் அவர். அதனால மணி மந்திரம் ஔஷதங்கிறது மூணையும் வச்சுதான் பிணி தீர்ப்பாங்க இல்லையா? அதனால பெருமான் மணி போல் இருந்து பிணி தீர்த்து அருள் செய்கின்றார். அவரை ஆஹ் அணியார்ந்தவர்க்கு என்றைக்கும் அருள் உண்டு என்று மிக சிறப்பாக இந்த பாடலிலே நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். இனி ஆறாம் பாடல். தொண்டர் இசை பாடியும் கூடி கண்டு துதி செய்பவன் ஊராம் பண்டும் பல வேதியர் ஓத வண்டார் மயிலாடுதுறையே என்று பாடல் என்ன சொல்கிறது என்றால், தொண்டர்களாய் உள்ளவர்கள் கூடி இசை பாடியாதான், பாடின்னு கொடுத்துட்டு இசை பாடியன்னு கொடுத்தாச்சு, அதாவது துதித்து இருக்கக்கூடிய ஊர் இல்லையா அப்படின்னு அழகா சொல்லி, அடுத்து கண்டு அப்படிங்கிறது தரிசனம். ஒரு ஆலயத்துல போய் அவரை தரிசிக்கணும்னு ஒவ்வொரு தலமா போய் இப்ப தரிசிக்கிறோம். பாடல் பெற்ற சிவாலயங்களை எல்லாம் கண்டிப்பா தரிசிக்கணும். அப்படி தரிசிப்பதாலும் துதிக்கும் இல்லையா, துதி செய்பவன் அப்படின்னா அப்படி துதிக்கக்கூடிய நாம் துதிக்கக்கூடிய அந்த சிவபெருமானுடைய ஊர் எப்படி இருக்கிறது என்றால், பண்டும் அப்படின்னா முற்காலத்திலையும் சரி இக்காலத்திலையும் சரி வேதியர்கள் வேதங்களை ஓதி துதிக்க, அடுத்து என்னது வண்டார் இல்லையா, வண்டு அழக ஒலிக்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த மயிலாடுதுறை என்று நமக்கு காட்டியிருக்கிறார். இந்த பாடல் என்ன சொல்லுதுன்னா, தொண்டர்கள் கூடி துதிபாடக்கூடிய ஊர் எது என்றால் மயிலாடுதுறை என்று அழகாக உணர்த்துகிறார். எப்போதும் முன்பும் சரி இன்றும் சரி பின்பும் சரி, அதாவது பண்டும் இன்றும் என்றும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி, அன்றும் இன்றும் என்றும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இனி ஏழாவது பாடல். அணங்கோடு ஒரு பாகம் அமர்ந்து இணங்கி அருள் செய்தவன் ஊராம் நுணங்கும் புரி நூலர்கள் கூடி வணங்கும் மயிலாடுதுறையே என்பது பாடல். அணங்கு என்பது பெண் பொதுவாக, ஆனா இங்க வந்து அம்மையை குறிக்கிறது, மயிலம்மையை குறிக்கிறது. அந்த அம்பாளை ஒரு பாகமாக உடையவர், அவளை ஒரு பாகத்தில் கொண்டு இணங்கி அருள், இணங்கினா பொருந்தி, அம்பாளோட பொருந்தி அம்மையப்பராக இருந்து அருள் செய்கின்றார் என்று. அப்படி அருள் செய்தவன் இருக்கக்கூடிய தலம் எது என்றால், நுணங்கும் என்றால் துவளும் என்று பொருள். அந்த முப்புரி நூல் துவளக்கூடிய அந்தணர்கள், ஆஹ் கூடி வணங்கக்கூடிய திருமயிலாடுதுறை என்று அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். பொறி நூலவர்னு முப்புரி நூல் அணிந்த அந்தணர்களை குறிக்கிறது என்று பார்க்கின்றோம். சரியா? ஆக அப்படி ஆஹ் அம்பா சுவாமியோடைய ஊர் எதுன்னா அந்தணர்கள் எல்லாம் கூடி வணங்கக்கூடிய திரு மயிலாடுதுறை என்று அந்தணர்களையும் இந்த பதிகத்திலே சிறப்பித்திருக்கிறார். இதுக்கு முந்தைய பாடல வேதத்தை சிறப்பித்திருந்தார். சரி, இனி ஆஹ் எட்டாவது பாடல். சிறங்கையினில் ஏந்தி இறந்த பரங்கொள் பரமேட்டி வரையால் அரங்க அவ் அரக்கன் வலி செற்ற வரங்கொள் மயிலாடுதுறையே என்பது பாடல். எட்டாவது பாடல் கண்டிப்பாக யாரு? அரக்கன், அந்த ராவணனை சொல்றார். சிறங்கையினில் ஏந்தி இறந்த அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரம்ம கபாலத்தை கையில ஏந்தி பலர் இல்லங்கள்ல சென்று யாசித்த மேன்மை கொண்டவர் சிவபெருமான். அவற்றை என்ன இல்லை, அவர் எதுக்காக யாசிக்கிறாரு? நம்மகிட்ட இருக்க அறியாமையத்தான் வாங்கிட்டு போறாரு. சரி, அந்த பெருமான் அந்த கைலை மலையால் ராவணனை நெறியுமாறு அடர்த்தார். அந்த அடர்த்த நன்மையாளன் என்று அவரை போற்றுகின்றார். வரையால் அரங்க அவ்வரக்கன் வலி செற்ற இல்லையா அப்படின்னு அழகா சொல்றாரு. அரங்க அப்படின்னா நசுங்கும்படியாக அடர்த்த அப்படின்னு சொல்லி அந்த நன்மையாளனாகிய அந்த பெருமான் அடியார் வணங்கி நன்மை பெறும் தலம். அவர் எங்க இருக்கார்? அவருடைய தலம் எதுன்னா அடியார்கள்லாம் வணங்கி நன்மைகளை பெறக்கூடிய தலமாகிய ஆஹ் திருமயிலாடுதுறை அப்படின்னு சொல்றார். வரங்கொள் இல்லையா, மயிலாடுதுறை அப்படின்னா என்னது? வேண்டியவர் நன்மைகளை எல்லாம் பெறக்கூடிய தலமாக மயிலாடுதுறை திகழ்கிறது என்று நமக்கு அழகாக உணர்த்தி இருக்கிறார். பிரம்ம கபாலத்தை தாங்கி ஆஹ் யாசித்த பரமேட்டியோட இடம் என்று சொல்லி பரங்கொள் பரமேட்டி என்று அவரை சிறப்பிக்கின்றார். மேன்மையை கொண்ட சிவன் என்று நமக்கு சிறப்பாக எடுத்து காட்டுகிறார். இனி ஒன்பதாவது பாடல் ஆஹ் என்ன சொல்கிறது என்று இப்போது பார்க்கலாம். ஞானத்தை நுகர்ந்தவன் தானும் கோலத்து அயனும் அறியாத சீலத்தவன் ஊர் சிலர் கூடி மாலை தீர் மயிலாடுதுறையை என்பது பார். உலகை விழுங்கி தன் வயிற்றிலே ஆஹ் வைத்த திருமாகும் இல்லையா? ஞானத்தை நுக, ஞானம்னா உலகம், பூமி. அந்த பூமியை விழுங்கி தன் வயிற்றில் அடக்கிய மாயனாகிய பெருமாளை சொல்லி, அடுத்து கோலம்னா அழகு, அழகான பிரம்மன், இவர்கள் இருவரும் அறியாத பெருமான் இல்லையா, சீலத்தவன் என்று சொல்லி, சீலம்னா ரொம்ப சிறப்பானவர், எளிமையானவர், தூய்மையானவர் எல்லாம் சொல்லலாம். அந்த பெருமானது ஊர் எது என்று சொன்னால் அடியவர்கள் எல்லாம், அந்த சிலர்னு சொல்லியிருக்கிறது அடியவர்கள். ஆஹ் அதனால அடியவர்கள் எல்லாம் ஒருங்கு கூடி வழிபட்டு தம் அறியாமை நீங்க பெரும். பெருமானை வழிபட்டால் நம் அறியாமை நீங்கும். மீண்டும் மீண்டும் நமக்கு அழகாக இதுல சொல்லுகிறார். ஏற்கனவே ஆணவத்தை பத்தி ஊனம் அப்படிங்கிற ஒரு சொல்ல வச்சு மூணாவது பாடலையும் சொல்லிட்டு ஒன்பதாவது பாடலையும் நம்முடைய மால் என்று சொல்லக்கூடிய அந்த மயக்கம் இல்லையா, அந்த அறியாமையானதான மயக்கமே இருக்கு, அது நீங்குது அப்படின்னு சொல்லிக்கிறதா. சரி, ஒரு அற்புதமான பாடல். அப்ப நம்முடைய மயக்கமும் தீரணும், நம்முடைய அறியாமையும் தீரணும்னா கண்டிப்பா திரு மயிலாடுதுறை பதிகத்தை நம்ம பாராயணம் பண்ணணும். சரி, அடுத்து பத்தாவது பாடல். நின்றும் சமணம் நெடுந்தேரர் ஒன்றறியாமை உயர்ந்த வென்றி ஆஹ் வென்றி அருள் ஆனவன் ஊராம் மன்றல் மயிலாடுதுறையே இல்லையா என்று சொல்லுகிறார். அப்ப இதுல யாரு? புறச்சமயிகள். அவங்க அவங்க என்ன செய்தாங்க? நின்று உண்பார்கள் சமணர்கள். அப்புறம் நெடிதுயர்ந்த பௌத்தர்கள். ஒரு சிறிதும் தன்னை அறியாதவர்களாக அவர்கள் எல்லாம் ஒழிய தான் உயர்ந்த வெற்றியை அருள் இவைகளை வெற்றி அருள் இவைகளை கொண்டுள்ள சிவபெருமானது ஊர் எது என்றால் நறுமணங்கள் கமழக்கூடிய திரு மயிலாடுதுறை என்று நமக்கு எடுத்து காட்டுகிறார். அந்த மன்றல் என்றால் கடைசி வரியில வருது இல்லையா, அப்படின்னா நறுமணம் என்று பொருள். அப்ப புறச்சமயத்தார்க்கு அறியொண்ணாதபடி இறைவன் உயர்ந்தவனாக இருப்பதை இதிலே எடுத்துக்காட்டி, அது மட்டும் அல்லாமல் வெற்றியை விளைவிக்கக்கூடிய அருளை உடையவன் என்றும் நமக்கு எடுத்துக்காட்டியிருக்கிறார். இனி நிறைவு பாடல். நயர் காழியுள் ஞான சம்பந்தன் மயர்தீர் மயிலாடுதுறை மேல் செயலால் உரை செய்தன பத்தும் உயர்வாம் இவை உற்று உணர்வார்க்கே என்று சொல்லுகிறார். ஞானத்தால் மேம்பட்டவர்கள் வாழக்கூடிய சீர்காழி பதியில், நயர் காழி அப்படின்னு சொல்லும்போது நயம் உணர்ந்த பெரியோர்கள் உரையக்கூடிய காழி என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த ஞானத்தில் மேம்பட்டவர்கள் வாழக்கூடிய சீர்காழி பதியில மயல் தீர் மயிலாடுதுறை இல்லையா, தன்னை வழிபடுபவர்களின் மயக்கத்தை தீர்க்கக்கூடிய மயிலாடுதுறை இறைவனை பற்றி என்ன சொல்றாரு? செயலால் உரை அப்படிங்கிறது திருவருள் உணர்த்தும் செயலால். இப்போ பதிகம் ஞானசம்பந்த பெருமான் அருளியது நம்ம சொல்லிடுவோம். ஆனா அவர் சொல்லும் போது எனதுரை தனதுரையாகன்னு சொல்லுவார். அடுத்து ஞான சம்பந்தன் வாய் நவிற்றிய தமிழ் மாலைன்னு சொல்றாரு. அதே கருத்து தான் இங்கேயும். திருவருள் உணர்த்தது உள் நின்று உணர்த்தினத இந்த திருப்பதிகமாக தந்துள்ளேன். இந்த பாடல்கள் பத்தையும் உற்று உணர்பவர்களுக்கு உயர்வு கிடைக்கும் என்று சொல்லி இருக்கின்றார். ஆக உயர்வு உயர வேண்டும் என்று விரும்புபவர்கள் இந்த பதிகத்தை பாராயணம் செய்ய வேண்டும் என்று நமக்கு தெளிவாக அறிவுறுத்தி இருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். சரியாக ஆஹ் சென்ற பதிகத்திலையும் நேற்றைய பதிகத்திலையும் இந்த ஒவ்வொரு ஊர்லயும் இருந்து கொண்டே நினைந்தாலே உயர முடியும் என்று சொல்லியிருந்தார். ஆஹ் இன்றைய சிறப்பாக இதை பதிகத்தை யாரெல்லாம் பாராயணம் செய்து அதை உற்று உணரணும், பேருக்கு வாசிக்க கூடாது, ஆஹ் அதை உணர்ந்து வாசிக்கணும். பெருமான் செய்யக்கூடிய சிறப்புகளை எல்லாம் இப்ப நம்ம இந்த பொருளை கேட்டுட்டோம், இதை மனதில் ஆக்கி கொண்டு அப்படியே நம்ம ஓத வேண்டும். அப்படி ஓதுபவர்களுக்கு, அந்த உணர்பவர்களுக்கு அவர்களை உண உயர வைப்பார் பெருமான் என்று நமக்கு அறிவுறுத்தியுள்ளார். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று சொல்லிக்கொண்டு இப்போது இந்த அருமையான பதிகத்தை சிந்திப்பதற்கு ஞானசம்பந்த பெருமானே என்ன சொல்கிறார்? இறைவன் கூடவே இருந்தனாலதான் பதிகத்தையே சொல்ல முடியுதுங்கிறாரு. அவரை மாதிரி ஞானிகளுக்கே அப்படின்னா நம்மை போன்ற சாமானியர்கள் எல்லாம் எப்படி இதை சிந்திக்க முடியும்? நிச்சயமாக திருவருளும் குருவருளும் துணை இருந்தால்தான் சிந்திக்க முடியும். ஆக இதுகாரும் துணையாக இருந்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து மிகவும் சிரத்தையோடு இந்த நிகழ்வுகளை எல்லாம் பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் மற்றும் எத்தனையோ வேலைகள் இருந்தாலும் பரவாயில்ல, பெருமானுடைய பொருள் சேர் புகழை நாம் கேட்டு அதன் மூலம் பெருமானுடைய பராக்கிரமங்களை எல்லாம் நாம் அறிந்து அவருடைய அருளுக்கு நாம் பாத்திர ஆக வேண்டும் என்று உணர்வோடு செவிமடுத்துக் கொண்டிருக்கும் சிவனேய செல்வர்களாகிய உங்களுக்கும் எனது நன்றிகளை எல்லாம் ஒரு உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். அருமையான தலம் திருமயிலாடுதுறை. அந்த ஆயிரம் ஆனாலும் ஆயிரம் ஆகுமான்னு சொன்னதுக்கேற்ப வாய்ப்பு இருக்கும்போது கண்டிப்பா அந்த தலத்துக்கு எல்லோரும் சென்று வழிபடுங்கள். அதுல திருவாவடுதுறைக்கும் அதுல திருவாவடுதுறை ஆதீனத்தை சேர்ந்ததா தான் இருக்கு. அதே சமயம் தருமை ஆதீனத்திலே அங்க வழிபாட்டுக்கு உள்ள ஒரு மூர்த்தம் இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லிக்கொண்டு, இந்த சிறப்புள்ள தலத்தை எல்லோரும் வழிபட்டு உய்ய வேண்டும் என்று பெருமானை வேண்டிக் கொண்டு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.